அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவுக்கு வேலை கிடைச்சதுனால குடும்பத்தோடு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி சண்முகம், பரணி, வீரா, கனி இவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க.
அம்மா
அம்மா சூடாமணி ஆசீர்வாதத்தால வீராவுக்கு நல்லபடியாக வேலை கிடைச்சிருச்சு. வேலையில சேர்றதுக்கு முன்னாடியே அப்பா முருகனுக்கு நம்ம போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவோம்னு சொல்லி எல்லாரும் கோயிலுக்கு வந்துட்டு திரும்ப வரும்போது வீராவும் கனியும் அக்கக்கா நான் உன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமான்னு கனி ஆசையாக கேட்கவும், ஆ எடுத்துக்கடி அதனால என்னங்கிறாங்க வீரா.
போ
ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருக்கும்போது என் கனி இங்கே ரோட்டில் வேண்டாடி டிஸ்டர்பாக இருக்கும், நம்ம எதுக்கு வீட்டில் போய் எடுத்துக்கலாமா இல்லை கோயிலுக்குள்ள போய் எடுத்துக்கலாங்கிறாங்க. அக்காக்கா இந்த கோபுரத்துக்கு முன்னாடி எடுத்தா தான் ரொம்ப அழகா இருக்கும், நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம்னு கனி கேட்கவும், சரி உன் ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லிட்டு வீராவும் கனி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கனி ஃபோட்டோ எடுக்கிற மும்முரத்தில் ஃபோனை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் முன்னாடி நவந்து வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வண்டிக்காரர் வந்ததும் டப்புன்னு கனி மேலே அடிச்சிடுறாங்க. கனி கை தவறி ஃபோனையும் கீழே போட்டுறாங்க. தட்டி தடுமாறி கீழே விழுந்துடுறாங்க. வீரா ஓடி வந்து கனி அப்படின்னு தூக்கி விடுறாங்க. நின்று பார்க்காத போயிட்டு இருக்கிற பைக்குக்காரரை கூப்பிடுறாங்க. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு?
பொண்ணு
நின்றுட்டு இருக்கிறது கூட தெரியலையா? இப்படிதான் இடிச்சிட்டு போவீங்களா? ரோடு என்ன உங்க அப்பா வீட்டு ரோடா? இப்படிதான் உங்க அநாகரிகமா நடந்துக்குவீங்களா? கண்ணு மண்ணு தெரியாம வண்டி ஓட்டிட்டு போறீங்களே, உங்களை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, உங்களுக்கெல்லாம் ஃபைன் போடணும், இல்லைன்னா போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணுங்கிறாங்க. ஓஹோ, என்னையே நீ போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பியா? ஆமா நீ யாரு?
நான்
அப்படித்தான் போவேன், நடு ரோட்ல நின்னுட்டு இருந்தா அடிச்சிட்டும் போவேன் இடிச்சிட்டும் போவேன், ஒழுங்கா ஓரமா நிக்க வேண்டியதானே? என்னம்மா பெரிய ரவுடி அன்னைக்கு நீ வந்து கேட்டா நான் உனக்கு பதில் சொல்லணுமா? செம்ம போ அந்த பக்கங்கிறாங்க. என்ன சொன்ன? என்னையவே பேசாம போன்னு சொல்றியா? உன்னால என் தங்கச்சி கீழே விழுந்துட்டா, என் தங்கச்சி கிட்ட நீ வந்து மன்னிப்பு கேளுங்கிறாங்க. அப்படியெல்லாம் கேட்க முடியாதுங்கிறாங்க. அப்படின்னா இந்த பைக்கு சாவி நீ மன்னிப்பு கேட்கற வரைக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்காரரோட சாவி எடுத்து வச்சுக்கிறாங்க வீரா. பண்றதெல்லாம் தப்பு, இதுல ரவுடித்தனம் வேறையா? ஒழுங்கா பைக் சாவி தரப்போறியா இல்ல ஓங்கி அரைட்டுமான்னு கேட்கறாங்க.
ஓஹோ
என்னையே அடிப்பியா? அடி பார்க்கலாங்கிறாங்க வீரா. கையை ஓங்கிட்டு வர்றாங்க. ஓங்கின கையை திருக்கி பிடிச்சிடுறாங்க வீரா. போட்டோ எடுத்ததெல்லாம் ஒரு தப்பா? அதுக்காக இப்படி இடிச்சிட்டு போவீங்களா? நடக்கக்கூடாது ஏதாவது நடந்திருந்தா என்ன ஆகுறது? என் தங்கச்சி எனக்கு நீங்க திருப்பி கொடுத்துருவீங்களான்னெல்லாம் வீரா கேட்டுட்டு இருக்காங்க. மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தது வீரா திடீர்னு சர்தான் போடா, உங்ககிட்ட சாவியை கொடுக்க முடியாது, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கிறாங்க. என்னடி சொன்னேன், என் பைக் சாவியை நீ தர முடியாதா? இப்ப தரப்போறியா இல்லையா அப்படின்னு மறுபடியும் வீராவை அடிக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. பின்னாடி சண்முகம் வந்ததை பார்த்த வீரா அண்ணா அப்படின்னு சத்தம் போட்டதும் சண்முகம் திரும்பி பாக்குறாங்க. என்ன தைரியம் இருந்தா ரோட்ல வச்சு என் தங்கச்சி மேல கை வைப்ப, அதுவும் நீ பண்ணின தப்புக்கு என் தங்கச்சி அடிக்கிறியா?
உன்
இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை எல்லாம் ரோட்ல விடவே கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அந்த நபரை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நீ என் மேலேயே கை வச்சிட்டியா, உங்களை எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐபிஎஸ் வைஜெயந்தி வராங்க. அந்த அம்மா வந்ததும் ஏமா என்ன கலாட்டா பண்ற, நீ என்ன பெரிய ரவுடியா, ரவுடி மாதிரி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு கேட்கவே மாட்டீங்களாங்கிறாங்க வீரா. அப்படி கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது, அவன் யார் தெரியுமா?
முதல்ல
இல்ல இங்க என்ன பிரச்சனை, எதுக்காக அவங்ககிட்ட நீங்க ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. மேடம் நாங்க எந்த தப்புமே செய்யல, நாங்க சும்மா செல்ஃபி தான் எடுத்துட்டு இருந்தோம், அவர் தான் வண்டியில இடிச்சிட்டு போனாரு. அதை பத்தி எல்லாம் ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க ஐபிஎஸ்ன்னு சொல்லிக்கிட்டு வந்து முன்னாடி நிக்கிறீங்க, அவருக்கு பரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறீங்களே, நீங்க இப்படியெல்லாம் பண்ணலாமான்னு கேக்குறாங்க வீரா.
அது அவர்
இதை பாருமா, என்னையே எடுத்து பேசுறியா, அவன் யார் தெரியுமா, என் மகங்கிறாங்க.
யாரா
யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அதுக்காக பப்ளிக்ல என்ன தப்பு பண்ணாலும் பண்ணுவாங்களா, அதை நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களான்னு வீரா ஒரு பக்கம் கேட்க, ஐபிஎஸ்ஸாவே இருந்துட்டு போங்க, உங்க பையன் செஞ்சது தப்பு தப்பு தான், என் தங்கச்சி கிட்ட மன்னிப்பு கேட்டாகணுங்கிறாங்க சண்முகம்.
நீங்க நாடாளும்
ராஜாவாவே இருந்தாலும் அவன் பையன் செஞ்சது தப்பா இருந்தா தப்புக்கு தண்டனை தான்ங்கிறாங்க சண்முகம்.
உனக்கு
என்ன தைரியம் இருந்தா என் பையன் மேலேயே கை வச்சுட்டு என்கிட்டயே நீ ரூல்ஸ் பேசுவியா?
மேடம், நானும் எஸ்ஐ போஸ்ட்ல புதுசாக செலக்ட் ஆயிருக்கேன், எனக்கு ரூல்ஸ் எல்லாம் என்னங்கிறது தெரியுங்கிறாங்க வீரா. ஓஹோ, அந்த திமிரில் தான் நீ இப்படி ஆடிட்டு இருக்கியா? இந்த திமிரெல்லாம் என்கிட்ட வேண்டாம், என் பையனோட பைக் சாவியை மரியாதையாக ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு கேட்குறாங்க ஐபிஎஸ் வைஜெயந்தி. மேடம், நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, உங்க பையன் எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி பப்ளிக்ல எங்க மேல இடிச்சிட்டு போறாரு. ஏதோ தவறி விழுந்து அவ கையில எல்லாம் அடிபட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லாம அவர்கிட்ட போய் எங்களை மன்னிப்பு கேட்க சொல்றீங்க. மரியாதையா எங்க கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. ரோட்ல கூட்டம் கூடிருது, எல்லாரும் அந்த பொண்ணு பக்கம் வீரா பக்கமும் கனி பக்கம் தான் நியாயம் பேசிட்டு இருக்காங்க. ரோட்ல ஒரு பையன் இவ்வளோ வேகமா வந்து அந்த பொண்ணு மேல இடிச்சிட்டாரு, இதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா மேடம்? இதை நீங்க கேட்டுதான் ஆகணும். பாவம் அந்த பொண்ணு அங்க பாருங்க எப்படி அழுகுது, ஏதோ லேசா அடிபட்டு இருக்கிறதுனால விட்டுறலாம், ஆனா இதுவே பெரிய அடியா இருந்தா என்ன மேடம் பண்ணுவீங்க? அந்த பொண்ணு ஏதாவது என்ன திருப்பி கொடுத்துட முடியுமா உங்களால?
மேடம்
உங்க பதவியை யூஸ் பண்ணி நீங்க சட்டம் பேசிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் செல்லுபடியாகாதுங்கிறாங்க வீரா. அங்க இருந்துங்க அத்தனை பேரும் அந்த பொண்ணுக்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த வைஜெயந்தி நிலம் மீறவும் முடியல, மாறவும் முடியல. ஒழுங்கா பார்த்து போக தெரியாதா? தேவையில்லாம இங்க பாரு இவ்வளவு கிட்டியெல்லாம் நம்ம போய் மன்னிப்பு கேட்க முடியாது போச்சு. இப்போ பப்ளிக் முன்னாடி நம்ம எதுவும் பேச முடியாது, எல்லாம் அங்கங்க செல்போன் வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. தேவையில்லாம பிரச்சனையை வளர்த்துக்காம அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு சாவியை வாங்குற வழியை பாரு, அதுக்கப்புறம் என்ன நடக்கணுமோ அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அவளை எந்த வழியில எப்படி மடக்கி பிடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இப்போ மரியாதையா அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த சாவியை வாங்குங்கிறாங்க. என்னம்மா நீங்க இவ்வளவு பெரிய பதவியில இருந்துகிட்டு உங்களால இந்த பொண்ணுங்களை கூட சமாளிக்க முடியலையா? போயும் போய் ஆஃப்டால் இவ்வளவு கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கறதா? அதெல்லாம் முடியாதுங்கிறாங்க. டேய், இது தனிப்பட்ட பிரச்சனையா பப்ளிக் பிரச்சனை ஆயிட்டு நமக்கு தான் பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடும். இந்த நிமிஷத்துல இருந்து அந்த வீரா எனக்கு எதிரி தான், என்கிட்டயே திமிரா பேசுறாளா? புதுசா வேலையில ஜாயின் பண்ண போறங்கிற திமிரு எப்படி ஜாயின் பண்ண போறா, அவ எப்படி அந்த வேலையில நிலைச்சு இருந்துட போறான்னு நானும் பாத்துறேன். என்கிட்டயே கை நீட்டி பேசிட்டு இருக்காளா? இருக்கட்டும், பொறுமையா இருந்துதான் நம்ம அதுக்கான பதில் சொல்லணும். பேசாம அமைதியா மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்புங்கிறாங்க. வைஜெயந்தி அவங்க மகனை வீரா கிட்டையும் கனிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமா லே வீரா அந்த சாவியை எடுத்து கொடுத்துருங்கிறாங்க சண்முகம். வீரா சாவியை எடுத்து கொடுக்குறாங்க. சாவியை வாங்கிக்கிட்டு வீராவையும் கனியும் முறைச்சு பார்த்துக்கிட்டே வண்டியை உதச்சு ஸ்டார்ட் பண்ணி போறாங்க. வைஜெயந்தியோட மகன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு அவமானத்தை நான் சந்திச்சதே இல்லை, நீங்க இவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருந்தும் நான் எப்படி அவமானப்பட்டுட்டு வந்திருக்கேங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, புதுசா வேலையில ஜாயின் பண்ணிருக்கிறோங்கிற திமிரில் தானே அவ பேசிட்டு இருக்கா, அவ எப்படி வேலையில ஜாயின் பண்ண போறா, இதே ஊர்ல இருக்க போறா, நானும் பாத்துறேன்னு வைஜெயந்தி ஒரு பக்கம் சவால் விடுறாங்க. வைஜெயந்திக்கும் வீராவுக்கும் இடையில ஏற்பட்ட இந்த தகராறு எப்படியோ சவுந்தரபாண்டிக்கு தெரிஞ்சு போயிருது. சண்முகம் வீராவையும் கனியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கனி கையில அடிபட்டு இருக்கிறத பார்த்த பரணி பதறி போயிடுறாங்க. எப்படி நடந்துச்சுங்கிறாங்க. நடந்த விவரத்தை சொன்னதும் அவங்க ஐபிஎஸ்ஸாக இருந்தால் அவங்க பையன் அதுக்காக என்ன தப்பு வேணாலும் பண்ணுவானா, அவங்ககிட்ட கேட்கவே கூடாதா, இதெல்லாம் பெரிய தப்புன்னு அவங்களுக்கே தோணலையான்னு திட்டுறாங்க. பரணி மருந்து தடவி விட்டு அதுக்கப்புறம் கனிக்கிட்டையும் வீராக்கிட்டையும் ஆறுதலாக பேசுகிறாங்க. ஆமாம், உன்னோட வேலைக்கு இந்த அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணிருமான்னு கேட்குறாங்க சண்முகம். அண்ணே, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள அரு அருன்னே இருக்குது, இந்த அம்மா கிட்ட ஏண்டா ஒம்பல்ட்டோன்னு தோணுதுங்கிறாங்க சண்முகம். அண்ணே, இதை பற்றியெல்லாம் நீ பயப்படாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க வீரா.
சவுந்தரபாண்டி
நேராக வைஜெயந்தி ஐபிஎஸ் வீட்டுக்கு வராங்க.
என்ன
மேடம், உங்ககிட்ட ஒருத்தி திமிர் பண்ணாலாமே வீரான்னு ஒருத்தி, அவ கூட ஒருத்த அந்த வெறும் பையன் சண்முகம் கூட இருந்தானாமே, உங்க பையன் அடிச்சதா ஊருக்குள்ள எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, உங்களுக்கு இதை விட அவமானம் அசிங்க வேற ஏதாவது வேணுமா என்ன? அவ எல்லாத்துக்கிட்டையும் இப்படிதான் திமிரா நடந்துட்டு இருக்கா, உங்களால தான் அவன் அடக்க முடியும்.
அந்த
அந்த சண்முக பையன் இருக்கானே, அவன் சரியான திமிர் பிடிச்சவன், அவன் தங்கச்சிக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு அந்த திமிர் பண்ணிட்டு இருக்கான், வேலையை இல்லாம பண்ணிருங்க, குடும்பத்தையும் அவனையும் அடக்கிறதுக்கு இதுதான் சரியான வழின்னு சவுந்தரபாண்டி வைஜெயந்திக்கு சொல்றாங்க.
கிடைச்ச அவன்
என்ன நடக்குது?